அவங்க லவ் மேரேஜ்ன்றதுனால நான் லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது.
ஆக்சுவலாக நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணது நிறைய சார். இன்ன வரையும் எங்கள் மாமியார் வீட்டில் எங்களை சேர்த்துக்கல.
இப்போ இந்த பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களை சேர்த்துப்பீங்களா மாட்டீங்களா?
அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒண்டி தான் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஆப்போசிட்டில் இருக்கவங்க சேர்த்துக்கலன்னா என்ன பண்ண முடியும்?
அது தெரியாது, அதெல்லாம் அதுவே போதுமே.
ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்தா தானே சார் கல்யாணம்.
நீங்கள் முடிவு பண்ணவே கூடாது. அவங்களும் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் சொல்கிறது நீங்கள் பார்த்த ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் சப்போர்ட்டிவாக இருங்க. ஃபினான்ஷியலாக வேண்டாம், எமோஷ்னலாக சப்போர்ட்டாக இருந்தால் நான் தைரியமாக இருப்பேன்ல. வேறு எதில் தைரியத்தை நாங்கள் ப்ரூவ் பண்ணணும்?
இல்லை, நாங்கள் லைஃப்பில் நிறைய கடந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி இந்த வருஷத்தோட 24 இயர்ஸ் முடியுது. இதில் நான் ஒரு 5 வருஷம் தான் அவரோட இருந்திருப்பேன். ஃபினான்ஷியலாக அவர் வெளியூரில் தான் இருக்கார். இவங்களை வளர்க்குறதுக்காக நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். இந்த தனியாக ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்க அவங்க பொண்ணும் இப்படி தான் இருப்பாங்கன்ற ஒரு பேர் வரக்கூடாதுன்றதுதான்.
இல்லை, நான் ஏன் உங்களை ஓடி போய் கல்யாணம் பண்ண சொல்கிறீங்க?
இல்லை சார், அவளுக்கு நாங்களே பார்த்தாலும் நாங்கள் இப்போ வந்து கேஸ்ட் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க எப்படியும் நம்ம கேஸ்ட் பையனை கல்யாணம் லவ் பண்ண மாட்டாங்க. அது வேறு கேஸ்ட்டாக ஆகிடும்.
இவ்வளவு காலத்திற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ண பார்க்குறீங்க? உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் சமாதானப்படுத்த பார்க்குறீங்க. பாருங்கள், நான் நல்ல லைஃப் தான், என் ஜாதியில் தான் பொண்ணு பையன் கட்டியிருக்கிறேன், ஒரு சாதாரணமாக மற்றவங்க இருக்க மாதிரி நான் இருக்கிறேன் அப்படின்னு இப்போ அவங்களுக்கு இப்போ சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் கல்யாணம் எப்படிமா இருக்கணும்?
சார் ஃப்ரெண்ட்ஸு ஊர் ஊராக வருவாங்க சார், அது நிச்சயம்.
ம்
சொந்தத்தில் எனக்கு என் பாட்டி வரணும்னு ஆசை, அப்பாவோட அம்மா, அம்மாவோட அம்மாவும் வரணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் கசின்ஸ் யாருமே பேசுறதில்ல. எனக்கு கசின்ஸோட அன்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கசின்ஸ் வரணும்.
நீங்கள் இப்போ இன்வைட் பண்ணிடுங்கிறேன் நான். யாரெல்லாம் வரணும்னு இன்வைட் பண்ணிடுங்க.
இந்த ஷோ அவ்வா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என் கல்யாணத்துக்கு மறக்காமல் வாங்க. யூஸ்வலாக என்னோடய ஃபங்க்ஷனுக்கு எதுனாலுமே ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு வராமல் இருப்பீங்க சின்ன வயசுலேருந்து. அந்த ரீசன்லாம் சொல்லாமல் அத்தை, அக்கா, பாப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டு நீங்களும் கண்டிப்பாக என் கல்யாணத்துக்கு ஜம்முன்னு வந்து உங்கள் கையால் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். அதே மாதிரி அம்மாவோட அம்மாவும் பாட்டி, நீங்கள் இந்த ஷோ பார்த்துருந்தீங்கன்னா பெரியம்மா, ஷீபா, சாரா, நீங்கள் எல்லாருமே என்னோடய கல்யாணத்துக்கு வந்து நீங்களும் என்னை பிளெஸிங்ஸ் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும்.